Your sinful life. This material world, our activities are all sinful activities. There is action and reaction. Whatever you are doing, there is action and reaction. Even there is good reaction, still it is sinful. Still it is sinful. Just like according to Vedic literature, the pious activities, the result of pious activities. Janmai sajja suta sribhi. Suppose you are not acting anything sinful in this life, you are very pious in every respect, you are charitable, you are benevolent, everything is all right. But uh, uh, Bhagavad Gita says that it is karma bandhana. Uh, if you give in charity somebody, say some amount of money, you will get that money back four times, five times or ten times more in your next life. That is a fact. <clears throat> So, uh, Vaishnava philosophy says that this is also sinful. Why sinful? Now because you have to take your birth to receive that uh, compound interest. That is sinful. Now, suppose you are born in a very rich family. The trouble of uh, being in the womb of the mother, that is the same, either you are pious man or the impious man. When you are in the womb of your mother, the difficulties and the pains perceived within the womb of the mother is the same. Either you are black or white, either you are Indian or American, or cat or dog or anyone. Janma mrityu jara vyadhi dukkha dosha darsana. The troubles of uh, birth, the troubles of death, and the troubles of disease, and the troubles of old age are uh, everywhere the same. Oh. It is not that because you are born in a very rich family, you will be immune from diseases.
It is not that you will not become
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றினுடைய தொடர்ச்சியை தான் இன்றும் பிரபுபாதர் சொல்கிறார். ஸோ நேற்று சொன்னார், சர்வதர்மான் பரித்தஜம் மாம் ஏகம் சரணம் ரஜ அகம் துவம் சர்வ பாப்பேப்பியோ மோட்சிச்சாமி மாச்சுக. ஏன்னா பகவான் பகவத்கீதையில கடைசியாக நமக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் அதுதான். என்னிடம் சரணடையுங்கள், உங்களை எங்களிடம் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன் அப்படின்னு பகவான் சொல்கிறார். இப்போ சில பேர் என்ன கேட்கலாம், நாங்கள் வந்து பாவமே பண்ணலை, புண்ணியம்தான் பண்ணுறோம். அதுதான் சொல்கிறார் பா பாகவதத்தில், ஜன்ம ஐஸ்வர்ய ஹிருத ஸ்ரீபி, நான் புண்ணியமே பண்ணுறோம், அதுவும் பாவம் தான் சொல்கிறார். வைஷ்ணவ வைஷ்ணவ தத்துவத்தில் புண்ணியமே நீ பண்ணாலும் அதுவும் பாவமானதான் அப்படின்னு சொல்கிறார். இதில் எல்லாருக்கும் ஒரு இதுவாக தெரியும், ஆனால் அது உண்மைதான். ஏன்னா நீ புண்ணியமாக பண்ணுனா அவர் இறக்க குணம் உள்ளவர் இருக்கலாம், நிறைய பேருக்கு தானம் கொடுக்கலாம், நற்செயல்களில் அவர் ஈடுபடலாம். இருந்தாலும் ஏன் அது அப்படி பாவம் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா, அவன் அவன் செய்யக்கூடிய தானங்களுக்கு தகுந்தா போல் மூணு மடங்கோ நாலு மடங்கோ பத்து மடங்கோ அவன் திருப்பி அவனுக்கு அந்த பங்கு கிடைக்கும். அதான் சொல்கிறாரு, கூட்டு வட்டி கூட்டு வட்டி போட்டு இப்போ நம்ம தானம் பண்ணிட்டோம்னா, ஒரு செயல் செஞ்சிட்டோம்னா அதுக்கு விலை வந்தே ஆகும். இதுதான் ஜட உலகத்திலே நியதி. அதிலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அதனால தான் பிரபுபாதர் ரொம்ப ஆணித்தனமாக சொல்கிறார், கிருஷ்ண பக்தி மட்டும் நீங்கள் செய்யுங்கிறார். ஏன்னா நாம் வந்து புண்ணிய செயல் பண்ணினாலும் அதுக்கு என்ன வரும், விளைவுகள் வரும். இப்போ சொன்னார்ல, அந்த விளைவுகளை நீ அனுபவிக்கிறக்காண்டி நீ என்ன செய்ய வேண்டியிருக்கு, மறு உடல் நீ எடுக்க வேண்டியிருக்கு. எப்போ நீ மறு உடல் நீ பணக்கார குடும்பத்திலே பிறந்தாலும், ஏன்னா இப்போ புண்ணிய செயல் பண்ணுறவங்க நல்ல அழகான பணக்கார குடும்பத்தில் பிறப்பாங்கன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அப்போ பா பா பணக்கார குடும்பத்திலே பிறந்தாலுமே நீ பத்து மாதம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, கற்பத்தில் இருந்தால் வர வேணும். தாயினுடைய கற்பத்தில் இருக்கக்கூடிய பத்து மாதமே மிகுந்த துன்பமும் வலியையும் கொடுக்கக்கூடியதான். ஏன்னா இருட்டறையில் நாம் பத்து மாதம் தங்கியிருந்தால் நம்ம வெளியே வர்றோம். ஆனால் வெளியே வந்த உடனே நம்ம எல்லாரும் மறந்து போயிடுறோம். அந்த ஆத்மா அப்போ வந்து ப்ரேயர் பண்ணுது, எப்படியாவது நான் வெளியே வந்து உங்களுக்கு பக்தி பண்ணி இந்த பிறவி சக்கரத்தை விடுபடணும்னு நினச்சி தான் வருது. ஆனால் வெளியே வந்தவொடனே இந்த உலக விஷயங்கள் மாயையில் மாட்டிக்கிறது. அதனால் பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறதுனால பிறப்பினால் வரக்கூடிய துன்பமோ, நோய் வராமல் இருக்காது, மூப்பு வராமல் இருக்காது, எல்லாருக்கும் வந்து ஆகும்.
அதான் நியதி. அதனால பிரபா சொல்கிறாரு, இந்த ஜட உலகம்னாவே இந்த ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க அணு தோஷணம். அது நீ வந்து பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, ஏழையான குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, அமெரிக்காவில் பிறந்தாலும் சரி, நீ இந்தியனாக பிறந்தாலும் சரி, நாயாக பிறந்தாலும் சரி, பூனையாக பிறந்தாலும் சரி, எப்படி பிறந்தாலும் நாம் எல்லோரும் கர்ப்பத்தில் பத்து மாதம் கஷ்டப்பட்டு தான் ஆகி ஆகணும். அதனால தான் பிரபா நமக்கு சொல்கிறார், கிருஷ்ண பக்தி ஒன்று மட்டுமே தான் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபடுறதுக்கு ஒரே உபாயம், வேறு உபாயமும் கிடையாது. அதனால தான் நம்ம வந்து கிருஷ்ண பக்தி செயல்களில் நம்ம ஈடுபடணும். அதனால் செயல்கள் செய்யாமல் நம்ம யாரும் இருக்க முடியாது. அந்த செயல்களை கிருஷ்ணருக்காண்டு செய்யணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், புண்ணியம்னா பாவம், கர்மா, விகர்மானா பாவ செயல்கள், அகர்மானா பகவானுக்காண்டி நாம் செய்யக்கூடிய பக்தி தொண்டு. ஸோ பகவானுக்காண்டி நாம் பக்தி தொண்டு பண்ணும் பொழுது அதுக்கு நமக்கு விளைவுகள் வருவதில்லை. இதுதான் ரகசியம். ஸோ இந்த ரகசியத்தை வந்து பிரபுபாதர் ஒருத்தர் தான் நமக்கு ஓப்பன் டாக் சொல்லிட்டார். ஆனால் இது எல்லாராலும் புரிஞ்சுக்கிடவும் முடியாது. ஏன்னா அவங்க பூரா என்ன நினைக்கிறாங்க, நாங்கள் வந்து நல்லது செய்கிறோம். நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் அதுக்கு உண்டான பலனை என்ன செய்ய வேண்டியிருக்கு, நீங்கள் அனுபவிச்சாக வேண்டும். ஏன்னா இந்த ஜட உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலுக்கும் விளைவுகள் வந்தே ஆகும். அதுக்கு அடிக்கு உதாரணம் சொல்லுவேன் நான். என்னென்னா, இப்போ நீ வந்து பேங்கில் வந்து கடன் வாங்கினீன்னா வட்டி போட்டுருவான், அது பாவம், பாவம் பண்ண மாதிரியா. நீ புண்ணியம் பண்ணுறேன்னா நீ பேங்கில் டெபாசிட் பண்ணிட்ட, டெபாசிட் பண்ணாலும் அது வட்டி போட்டுருவான். முப்பத்தி ஒன்றாந்தேதி அவன் உன் கணக்கில் வட்டி ஏற்றிடுவான். இப்போ நீங்கள் ஒரு கோடி ரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்றாந்தேதி உங்கள் கணக்கில் வட்டி போட்டு ஏற்றிடுவான். அதே தான் இந்த இது. நீ பாவச்செயல் பண்ணாலும் நீங்கள் வந்து இங்கே அனுபவிச்சாகணும், புண்ணிய செயல் பண்ணாலும் இந்த நாலு விதமான பிரச்சனையை வந்து அனுபவிச்சாகணும். இப்போ என்ன வழிப்பா? ஒரே வழி என்ன? கிருஷ்ண உணர்வு செயல்கள் மட்டுமே தான். கிருஷ்ண பக்தியில் நம்ம ஈடுபட ஈடுபட ஈடுபடத்தான் அந்த செயலுடைய விளைவுகளிலிருந்து நம்மளால் விடுபட முடியும். ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறார். ஏன்னா இங்கே உள்ள மக்களுக்கு இதை பற்றி யாருக்கும் தெரியல. ஏன்னா புண்ணிய செயல் தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் புண்ணிய செயலுக்கு என்ன வருது? விளைவுகள் உண்டு. அதை அனுபவிக்கிறக்காண்டி நாம் மறுபடியும் தாயினுடைய கர்ப்பத்தில் நாம் இருந்து தான் பிறக்கணும். அதனால் இந்த பிறப்புலேருந்தே விடுபடணுக்கு ஒரே வழி என்ன? பகவானுடைய பக்தி செயல்கள் தான். ஸோ அதனால் பக்தர்கள் நாம் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்பாடு பண்ணணும். இதை புரியாமல் செஞ்சாலும் திருப்பி வந்து பிரச்சனை தான் வரும். அதனால் பிரபுபாதர் சொல்கிறார், எதை செஞ்சாலும் கிருஷ்ணருக்காக செய்யுங்கோ, அப்போ உங்களுக்கு என்ன வராது? விளைவுகள் வராது. ஸோ அதனால் பிரபுபாதர் சொல்கிறார், இந்த நாலு வகையான பிரச்சனை விடுபடுறதுக்கு ஒரே வியா வியாப வேறு வே இது கிருஷ்ண பக்தி மட்டும்தான். அதை தவிர வேறு வழி கிடையாது. அதனால தான் பகவான் சொல்கிறார், என் மீது மட்டுமே சரணடையுங்கள். ஸோ அதனால் நாம் எல்லாரும் பக்தர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த செயல் செய்கிறது. கிருஷ்ண பக்தி சம்பந்தப்பட்ட செயல்கள் மட்டுமே செய்யணும். மற்ற எதுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க கூடாது.